வணக்கம். இன்று நாம் பார்ப்பது திருவண்ணாமலை மாவட்டம் கடலாடி பகுதியில் பருவதமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோவில். இக்கோயிலின் பிரதான தெய்வம் பார்வதியின் வடிவமான பச்சையம்மன். கருவுறுதல், ஆரோக்கியம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றுக்காக பக்தர்கள் பெரிதும் வழிபடும் தாயாக பச்சையம்மன் வணங்கப்படுகிறார். புராணக் கதையின்படி ஒரு பக்தரின் கனவில் தெய்வம் தோன்றி எனக்காக ஒரு கோயில் கட்டுங்கள் என்று அறிவுறுத்தியதால் இத்திருக்கோவில் தோன்றியது என்று சொல்லப்படுகிறது. பச்சைத்தாய் என்பது வளம், வளர்ச்சக்தி மற்றும் இயற்கையின் வளர்ப்புத்தன்மையை குறிக்கிறது. மேலும் வாழ்முனி, செம்முனி, கருமுனி, முத்துமுனி, வேதமுனி எனப்படும் ஐந்து முனிகள் பச்சையம்மனுக்கு காவலாக நிற்கிறார்கள். சில இடங்களில் சப்த முனிகளும் காணப்படுகின்றனர். கோயிலின் கட்டிடக்கலை எளிமையானதே, ஆனாலும் ஆன்மீக காந்தம் நிறைந்ததாகும். கருவறையில் அழகாக அலங்கரிக்கப்பட்ட பச்சையம்மன் சிலை, பக்தர்கள் கூடும் திறந்தவெளி மண்டபம், பசுமை சூழ்ந்த அமைதியான தோட்டம் இவை அனைத்தும் மனதை கவர்கின்றன. பக்தர்கள் இங்கு வந்து ஆரோக்கியம், குடும்ப நலம், செல்வ வளம் ஆகியவற்றுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். தொடர்ந்து பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக நவராத்திரி மற்றும் ஆடி மாதத் திருவிழாக்களில் பெரும் திரளான பக்தர்கள் வந்து வழிபடுகிறார்கள். இந்த கோயில் திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. போளூரிலிருந்து செங்கம் மற்றும் காஞ்சி செல்லும் பேருந்து செல்லலாம். டாக்சி மற்றும் சொந்த வாகன வசதி எளிதாக கிடைக்கிறது. அதிகாலை மற்றும் மாலை நேரங்களில் தரிசனம் செய்வது அதிக ஆன்மீக அமைதியையும் மன நிறைவையும் தருகிறது. இதுவே கடலாடி பகுதியில் உள்ள பிரபலமான ஸ்ரீ பச்சையம்மன் திருக்கோவில். நீங்கள் ஒருமுறை வந்து தரிசனம் செய்வதற்கான பாக்கியம் பெறுவீராக.